12வது பாசுரம். கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்திரவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரம்பாவாய். இந்த பாசுரத்திலே அவர்கள் பொய்கை ஆழ்வாரை எழுப்புகின்றார்கள் அப்படின்னுட்டு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுல கனைத்து இளம் கற்றெருமை, ஒரு பாட்டுல கற்று கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும். அவங்ககிட்ட இருக்கிற பசுமாட்டை கறக்கிறது தான் வேலை, அதுக்கப்புறம் தான் கண்ணன் எல்லாம் அப்படின்னுட்டு தன்னுடைய கடமையை மறவாது செய்கின்ற ஒருவன், கர்மயோகத்திலேயே நின்றவன், அவனுடைய தங்கையை எழுப்பினார்கள். இந்த இடத்துல இதெல்லாம் கிடையாது. எப்படி இது கனைத்திளம் கற்றெருமை, எப்படா பால் கறக்க வருவான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கணைக்குதான். ஏன் கணைக்குது? மடி கட்டிக்கிச்சு. பால் வந்து ஒரு நாள் கறக்காட்டி போனா பசுமாட்டுக்கு அந்த சிரமம் இருக்குது இல்லையா? அப்ப மடி கட்டிக்கிட்டு அது தவிக்குது வெளியால. கனைத்திளம் கற்று, கன்றுக்கு பால் கொடுக்கணும், அது அம்மான்னு கத்துது இல்லையா? அப்போ தன்னுடைய கண்ணை கொண்டாந்து விட்டுருவாங்க, அதனால நான் பால் கொடுக்கலான்னு பால் கட்டிக்கிட்டு ரெடியா இருக்கு. இதெல்லாம் ஆட்டோமேஷன், எல்லாம் சரியான முறையில் நடந்துகிட்டு வருது. அப்படி அந்த சரியான நேரத்தில் பால் கறக்காட்டி என்ன ஆகும்? மாட்டுக்கு துன்பம் இல்லையா? அதனால அது என்ன பண்ணுது? நினைத்து முலை வழியே தன் கன்றினை நினைத்து முலை வழியே நின்று பால் சோற. இவன் கறக்காட்டி போனா போறான், அதுவே கீழே பாலா சொரியுது. அப்படி பால் சொரிந்து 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 கீழே அந்த மண்ணுல போட்டு அது இந்த பசுமாடு பார்த்தோம்னா தவிக்கும் பொழுது எப்படி இருக்கும்? ஒரு காலை அப்படி தூக்கும், இன்னொரு காலை கீழே போடும், ஒரு காலை அப்படி தூக்கும், இன்னொரு காலை கீழே போடும். கீழே பால் கொட்டிக்கிட்டே இருக்கு. கொட்டி மண்ணில் இருக்கும்போது இது கால் மாத்தி மாத்தி வைக்கும்போது அது அலைந்து சேராகி விட்டது. அந்த இடமே சேராகி விட்டது. யாரு? இந்த பொண்ணினுடைய இல்லம். காரணம், இவகிட்ட இருக்கிற நூற்றுக்கணக்கான பசுமாடு பால் கறக்காம அந்த பால் கீழே பூமியில போயிடுது. கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி தன்னுடைய கன்றை நினைத்து கொண்டு, பகவான் அப்படிதான் நம்மள நினைக்கிறான். சரி, இப்போ ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அந்த பாட்டுல வந்து கற்று கறவை கணங்கள் பலகறந்து கர்மயோகத்திலே இருந்தான். இந்த இடத்துல எல்லாம் போயிடுச்சு, அது பாட்டும் பசுமாடு எப்படியாவது போட்டோம்னு நினைக்கக்கூடிய ஒருவனா இருக்கிறான். இப்போ இவன் கர்மத்தை விட்டவன், அவன் கர்மத்தை செய்தவன்.
இப்ப செய்ததால் அவனை அடையலாமா, அது ஒரு வழியா? இல்லை விட்டதால் அவனை அடையலாமா, அது ஒரு வழியான்னா இது ரெண்டுமே வழி கிடையாது. எவன் ஒருவன் விட வைத்து தன்னை பற்ற சொன்னானோ அவன்தான் வழி, இதை காட்டியவன் தான் வழி. இதுதான் வைஷ்ணவ பிலாசபியில ரொம்ப சுருக்கமா சொல்லுவாங்க. ஆறும் பேரும் அவனே, உபாயமும் அவனே, உபேயமும் அவனே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பாசரத்துல கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து நினைத்து பகவானும் நம்மை நினைக்கிறான், நாமும் பகவானை நினைக்க வேண்டும். நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். எப்பேற்பட்ட நற்செல்வன்னு சொல்லல, செல்வத்திலேயே அப்ப நல்ல செல்வம் கெட்ட செல்வம் இருக்குது இல்லையா? யார்கிட்டயாவது அடிச்சுட்டு வந்துட்டா அது கெட்ட செல்வம், முறையா சம்பாதிச்சா அது நல்ல செல்வம். பக்தி என்பது இந்த இடத்துல செல்வம். கிருஷ்ண பக்திங்கிறது நிலை பெற்ற செல்வம். பாக்கி செல்வம் எல்லாம் போயிடும், ஆனா இது நீங்காத செல்வம். ஆண்டாள் சொன்ன மாதிரி இந்த செல்வம் போகுமா? இந்த பக்தி அப்படியே புட்டு எடுத்துக்கிட்டு போக முடியுமா? ஒரு 100 ரூபாய் 1000 ரூபா இருந்தா அடுத்தவங்கிட்ட கொடுத்துட்டா அந்த 1000 ரூபாய் அவங்ககிட்ட போயிடும். ஆனா என்கிட்ட பக்தி நிறைய இருந்தது, இந்தா கொஞ்சம் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னா அந்த பக்தி போயிடுமா என்ன? போகாது. இன்னும் சொல்ல போனா பக்தி கொடுக்க கொடுக்க, பேச பேச, பாட பாட, ஆட ஆட வளர்ந்துகிட்டே இருக்கும். அதுதான் நற்செல்வன். அப்படிப்பட்ட செல்வத்தை உடைய உன்னுடைய தங்கையே நற்செல்வன் தங்காய். நாங்க எப்படி நிக்கிறோம் பாத்தியா? நீ உள்ள ஹாயா தூங்கிட்டு இருக்கிற, பனித்தலை வீழ வெளியில அதிதி வந்து நின்னா எப்படியா இருக்கிறது? கதவை திறந்து உள்ள வர வேண்டாமா? சில பேர் கதவை தட்டிக்கிட்டே இருப்பாங்க, வெளியில அவன் நின்றுகிட்டே இருக்க வேண்டியதுதான். இது என்ன, இது ஒரு பெரிய மரியாதை இது. நீங்க நான் வெளியில நிக்கிறோம் இல்லையா, இப்படி சத்தம் போடுறோம் இல்லையா, நீ வர சொன்னவ தானே, நீ உள்ள ஹாயா தூங்கிட்டு இருக்கிற. பனித்தலை வீழ, மேல பனி தாங்க முடியல, குளிருது. பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி, ஏன்னா கீழே வழுக்குது. உன்னுடைய அண்ணன் இந்த பசுமாட்டை எல்லாம் கறக்காததால அதெல்லாம் பால் கறந்து எல்லாம் சேராகி போய் ஒன்றும் பண்ண முடியல. நாங்க இப்போ பிடிச்சுக்கணும், ஏன்னா மேல பனி தாங்க முடியல, கீழே இந்த பால் சேரா போயிட்டு வழுக்குது. அப்போ சேராயிடுச்சு, கீழே வழுக்குது, நிக்க முடியல, மேல வந்து பனி தாங்க முடியல. இப்ப நீ வந்து கதவையும் திறக்க மாட்டேங்கிறது, பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி அப்படின்னுட்டு. சரி, இவ கண்ணனை சொன்னா கண்ணனுக்கு எப்படி ரோஷம் இல்லையோ அதே மாதிரி இவளுக்கு ரோஷம் இல்லை போல இருக்கு. ஆனா ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல் என்று வாழ்ந்தவன் ராமன். ராமனை பத்தி சொன்னாலாவது ஏந்திருக்கிறாளா பாப்போன்னுட்டு சினத்தினால் தென்னிலங்கை. அதுக்கு முன்னாடி ரொம்ப அழகா வியாக்கியாத சொல்றாரு. மேலே பனி வெள்ளம், கீழே பால் வெள்ளம், நெஞ்சிலே பக்தி வெள்ளம் கொண்டவர்களாக நிற்கின்றார்கள் என்று ரொம்ப அழகா சொல்றார். இப்ப அடுத்து ராம விருத்தாந்தத்தை சொல்றாங்க. சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற. என்ன அவன் என்னதான் அயோக்கியதனம் பண்ணாலும் எத்தனை வர வாங்கி வச்சிருக்கிறான், எவ்வளவு பெரிய வீரன் அவன். அவனை ஜெயிச்சவங்க யாராவது இருந்தாங்களா என்ன? அதனால அவனை கோமான் என்கிறான். தனக்கென்னு ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த ராஜ்யத்தை காற்றும் புகா என்கிறார். காத்து கூட அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் இலங்கைக்குள்ள என்ன இன்னைக்கு வீசலாமா, எத்தனை மணி நேரம் வீசுறது, எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீட்ல வீசுறதுன்னு கேட்டுக்கிட்டு உள்ள போவான்.
அப்படி யாருமே மரளி புகாத யமன் வரவே மாட்டான். ஒரு 4 ஆளை எப்படி சில பேர் பிடிச்சிட்டு போறாங்க இல்லையா, கேஸ் கொடுக்கணும்னுட்டு, அந்த மாதிரி யமன் மேலோகத்துல கேஸ் கொடுக்கணும்னா அவனே கேட்பானா. அப்ப பார்த்து ஒரு 4 ஆளை இந்த ராவணனே அனுப்பி வச்சாதான் உண்டா. மரளி புகாங்கிறார். காலதேவன் கூட உள்ள நுழைய மாட்டானா, அப்படிப்பட்ட இடம். அதனால கோமானுங்கிறார். சினத்தினால் தென்னிலங்கை. அப்போ ஒரு கேள்வி அந்த இடம் வருது, ராமருக்கு என்னைக்காவது கோபம் வந்திருக்கான்னு. ராமருக்கு கோபம் வந்தது கிடையாது, ஆனா வரும், வராது, ஆனா வரும். எப்ப வரும்? தன் மீது அம்பு படும் பொழுது அவனுக்கு கோபம் வரல. திருவடி மீது அன்பு பட்ட போது, விபீஷணன் மீது அம்பு பட்ட போது, சுக்ரீவன் மீது அம்பு பட்ட போது குதித்து எழுந்தான். அடியார்கள் மீது ஏதேனும் ஒரு தப்பு நடந்துட்டா பகவான் பொறுத்து கொள்ள மாட்டான். அதனால அடியார்கள் கஷ்டப்படுவதை பகவான் பொறுத்து கொள்ள மாட்டான். அவர்களுக்கு யாரும் இடைஞ்சல் செய்யக்கூடாது. அவர்கள் வினை அவர்களுக்கு இடைஞ்சல் செய்யலாம், அது வேற பிராரப்த கர்மா. ஆனா ஒருவன் துணிந்து போய் ஒரு பாகவதனை இழிவாக பேசினாலோ, அவனை கிண்டல் செய்தாலோ, இல்லை அவனை பொறுக்க முடியாத வார்த்தையினாலே ஏதேனும் தப்பாக பேசினாலோ அதற்கான விலையை கொடுத்தாக வேண்டும். பகவானை திட்டுறது கூட பகவான் பொறுத்துப்பான், ஆனா பாகவதனை திட்டுறதை பகவான் பொறுத்துக்கவே மாட்டான். அதுதான் இந்த இடத்துல சொல்றா, சினத்தினால் தன்னுடைய அடியார்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் பொறுத்து கொள்ள மாட்டான். ஆனா அடியார்கள் இப்படி வெளியில வந்து நிக்கிறோம், நீ உள்ள உட்கார்ந்து இருக்கிறியே, இது பாகவத விரோதம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி உள் அர்த்தத்தை வச்சு அவன் கேட்கிறான். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய். அவன் மனத்துக்கு இனியன் அல்லவா, பாடவும் நீ வாய் திறவாய். இனித்தாய் எழுந்திராய், இப்பயாவது ஏந்திராய், இனித்தான் எழுந்திராய். இதென்ன பேருறக்கம், இதென்ன பேருறக்கம், இப்படிப்பட்ட இது உறக்கம்னு சொல்லல, பேருறக்கம். இவ்வளவு பேசுறோம், இவ்வளவு கான்வர்சேஷன் நடக்குது, விடிஞ்சு போச்சு. நாங்க எல்லா விற்த்தாந்தத்தையும் சொல்லிட்டோம், ராம விற்த்தாந்தத்தையும் சொல்லிட்டோம், கண்ணனுடைய கதையையும் சொல்லிட்டோம். இனித்தான் எழுந்திராய், இதென்ன பேருறக்கம், அனைத்தெல்லாத்தாரும் அறிந்தேலோரம்பா. எல்லாம் விடிஞ்சு போய் எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் வந்துட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பாசுரம் இந்த பாசுரம். இந்த பாசுரத்திலே அவர்கள் பொய்கை ஆழ்வாரை எழுப்புகின்றார்கள். நாளைய பாசுரத்திலே வேறொரு ஆழ்வாரை திருப்பள்ளி எழுச்சி பாடி நாம் அனுபவிப்போம்.